திருத்தணியில் முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு வருகை தரும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு காணிக்கையாக உண்டியலில் பணம், நகை போன்றவற்றை செலுத்துகின்றனர். பக்தர்கள் செலுத்திய காணிக்கையை மலைக்கோவிலில் உள்ள தேவர் மண்டபத்தில் கோவில் இணை ஆணையர் ரமணி, அருங்காவலர் சுரேஷ் பாபு ஆகியோர் முன்னிலையில் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. இதில் கடந்த 30 நாட்களில் காணிக்கை மூலம் ரூபாய் 1,25,80,079 ரூபாய், திருப்பணி உண்டியல் காணிக்கையாக ரூபாய் 4,13,696 என மொத்தம் 1,29,93,775 ரூபாய் கிடைத்துள்ளது. மேலும் 635 கிராம் தங்கம், 9 கிலோ 485 கிராம் வெள்ளி காணிக்கையாக கிடைத்திருப்பதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.